Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்லேயே ஈஸியாக சுவையான chocolate brownie எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தேவையான சாக்லேட்டை மெல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு தேவையான ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா அதில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தை வச்சு அதுக்குள்ளே ஒரு முழு சாக்லேட்டை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா சில்வர் பாத்திரம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அது மெல்ட் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டார்க் சாக்லேட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்ட் ஆகி தண்ணி மாதிரி ஆன பிறகு அதை இறக்கி வச்சுருங்க. அப்புறமா அந்த சாக்லேட் மிக்ஸ் கூட நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் விழாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படி முட்டை உங்களுக்கு சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக தயிர் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப் அளவு எடுத்துக்கிறீங்களோ அந்த கப் அளவையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் விழாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அந்த கப்புக்கு ஒரு கா கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா அரிப்பு வச்சு நல்லா அரித்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா கட்டி விழாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதை கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு அளவு கப்பு வச்சுருப்போம்ல, அந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து அதை அரிப்பால் அரிச்சு எடுத்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன், அது டேஸ்ட்டுக்காக தான். அப்புறமா நான் ஒரு சின்ன கிண்ணம் நிமிரா கேஷ்யூநட் பாதாமை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இப்போ சேர்த்துக்கலாம். அது டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேவையில்லை. அங்கே பாருங்கள், இந்த மாதிரியான பதார்த்தம் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம ஓவன் இல்லாமல் குக்கரில் வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம்.
அதுக்கப்புறமா உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா வேறு ஏதாவது எசன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை நம்ம மேலே வைப்பல அந்த ஸ்டாண்டை மேலே வச்சுக்கிறேன். அதில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா உப்பு நல்லா சூடாகட்டும். அப்புறமா நம்ம கேக் செய்கிற அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு அதுக்கு மேலே நெய் தடவிக்கிறேன். நெய் நல்லா ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா அது மேலே கோதுமை மாவு தூவி அதையும் நான் அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கிறேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தாலும் நீங்கள் பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் தடவி இதே மாதிரி மாவெல்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சாக்லேட் ப்ரௌனியை அதுக்கு அதுக்குள்ளே நம்ம தட்டி வச்சு எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி கொட்டி விட்டுறலாம். நல்லா ஷேக் பண்ணி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. இந்த இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த brownie மிக்சிங்கை நம்ம அந்த குக்கரில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே நம்ம வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா அந்த குக்கர் மூடியில் நம்ம கேஸ்கெட் எதுவும் போட வேண்டாம். அப்புறமா குக்கர் மூடிட்டு விசில் எதுவும் போட வேண்டாம். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது வெந்துட்டா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு கத்தி எடுத்து குத்தி பாருங்கள். அந்த கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். எனக்கு இன்னும் வேகலை. நான் கத்தி வச்சு குத்தி பார்த்தேன், அதில் ஒட்டி வந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் செக் பண்ணேன், அதுக்கப்புறம் ஒட்டவே இல்லை. பாருங்கள், கேக் நல்லா வெந்துட்டு. நான் குத்தி பார்த்தேன், என்னுடைய ப்ரௌனியோட அழகை கெடுத்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரி குத்தாதீங்க, ஒரே ஒரு டைம் மட்டும் குத்தி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ப்ரௌனியோட பேக் சைடில் கருகவே இல்லை, எவ்வளோ அழகாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, chocolate brownie ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.